Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Sivagangai மாவட்ட பாசனத்திற்காக தேனி வைகை அணையிலிருந்து வினாடிக்கு 2000 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலமுருகன் வழங்க கேட்கலாம். பாலமுருகன், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. அதாவது பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் 71 அடி உயரம் கொண்ட வைகை அணையிலிருந்து தமிழக அரசின் உத்தரவுப்படி இன்று சிவகங்கை மாவட்டத்தின் இரண்டாம் பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்கு வினாடிக்கு 2000 கனஅடி வீதம் தற்போது தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. அணையில் உள்ள சிறிய 7 மதகுகள் வழியாக ஆற்றில் இந்த தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை ஆகிய 4 மாவட்ட வைகை ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் வைகை ஆற்றில் உள்ள நூற்றுக்கணக்கான குடிநீர் ஆதாரங்கள் நிரம்பும் என்றும் சிவகங்கை மாவட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கண்மாய்கள் நிரம்பும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் 45,000க்கும் அதிகமான ஏக்கர் பாசன விவசாய நிலங்களும் இதன் மூலம் பயன்பெற உள்ளது. இன்று முதல் மொத்தம் 5 நாட்களுக்கு 772 மில்லியன் கனஅடி தண்ணீர் வைகை அணையிலிருந்து திறக்கப்பட உள்ள நிலையில் வைகை ஆற்றங்கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் ஆற்றை கடக்கவோ குளிக்கவோ வேண்டாம் என்றும் வைகை பொதுப்பணித்துறையினர் தொடர்ச்சியாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தற்போதைய நிலவரப்படி வைகை அணையிலிருந்து சிவகங்கை மாவட்டம் இரண்டாம் பூர்வீக பாசன பகுதி நிலங்களுக்கு 2000 கனஅடி வீதமும், பெரியாறு பிரதான கால்வாய் வழியாக 1280 கனஅடி வீதமும், 58ஆம் கால்வாய் வழியாக 150 கனஅடி என மதுரை தேனி மாவட்ட குடிநீர் தேவைக்கு 69 கனஅடி என மொத்தமாக வைகை அணையிலிருந்து 3499 கனஅடி தண்ணீர் தற்போது திறக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி பாலமுருகன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.